உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகி ஓடிவிடும். கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், யானை முகமும் புலி கால்களும் பெண்ணின் மார்பும் உடைய விநாயகரை வியாக்க பாரத விநாயகர் என்று அழைக்கப்படுவார். இவர் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள நவகிரக மண்டப தூணிலும் நாகர்கோவில் அழகம்மன் கோவில் உள்ள தூணிலும் காட்சி தருகின்றார். அன்பர்கள் தியானித்து அவரை வணங்கி வர வாழ்க்கையிலே நற்பலன்கள் தொடரும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை புதன்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆனி ஐந்தாவது நாள். பிரதோஷம். சோழவந்தான் ஜனக மாரியம்மன் பூக்குழி விழா. நெல்லை நெல்லையப்பர் தங்க பல்லாக்கில் பவனி. நந்தீஸ்வரர் வழிபாடு நன்று. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு மாலை பொழுதிலே நான்கு முப்பதில் இருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. திதி துவாதசி காலை ஆறு ஐம்பத்தி எட்டு வரை, பிறகு திரியோதசி.
இன்றைய நடப்பு நட்சத்திரம் விசாகம் மாலை ஐந்து இருபது வரை, அதற்கு பிறகு அனுஷம். யோகம் சித்த யோகம் சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரேவதி மற்றும் அஸ்வினி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசிகள் மீன ராசி மற்றும் மேஷ ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், சனி சங்கடங்களை தீர்ப்பார், பணக்குவியலில் பாயும் ராசிகள், சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு தான். ஜூன் முப்பதாம் தேதி அன்று கும்ப ராசியில் பின்னோக்கிய பயணத்திலே சனி பகவான் மேற்கொள்ள உள்ளார். தொடர்ந்து நூற்றி முப்பத்தி ஒன்பது நாட்கள் இதே நிலை பயணம் செய்வார். இது அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு யோகத்தை கொடுக்க போகிறது என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். நவ கிரகங்களின் நீதிமானாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். இவர் செய்யும் செயலுக்கு ஏற்ப ரெட்டிப்பு பலன்களை கொடுக்கக்கூடியவர். சனி பகவான் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல ஏறத்தாழ இரண்டரை ஆண்டு காலம் எடுத்துக்கொள்கின்றார். கர்ம வினைகளுக்கு ஏற்ப சனி பகவான் ரெட்டிப்பாக பிரதிபலன்களை திருப்பி கொடுக்கின்ற காரணத்தால் அனைவரும் இவரை கண்டால் அச்சப்படுவார். சனி பகவான் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு தனது சொந்தமான ராசியான கும்ப ராசியில் பயணம் செய்து வருகின்றார். இது அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சனி பகவானின் ராசி மாற்றம் மட்டுமல்லாமல் அது அனைத்து விதமான செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையிலே வருகின்ற ஜூன் முப்பதாம் தேதி அன்று கும்ப ராசியில் பின்னோக்கிய பயணத்திலே, ஆங்கிலத்திலே இதை ரெட்ரோகிரேட் என்று கூறுவார், சனி பகவான் மேற்கொள்ள உள்ளார். இந்த நிலை நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் இந்த நிலையிலே பயணம் செய்வார். இது அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு யோகத்தை கொடுக்க போகின்றது. அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து இங்கே தெரிந்து கொள்ளலாம். முதலிலே மிதுன ராசி. சனி பகவான் உங்கள் ராசியின் ஒன்பதாவது வீட்டிலே பின்னோக்கிய பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். இதனால் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும்.
அதர்ஷ்டத்தின் ஆதரவு முழுமையாய் கிடைக்கும். வீட்டில் மங்கள காரியங்கள் நடக்கும். வணிகத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியை தேடித்தரும். வேலை செய்யும் இடத்தில் சம்பள உயர்வு மற்றும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். புதிய வாய்ப்புகளால் முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். அடுத்தது thulam ராசி. உங்கள் ராசியின் ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் பின் நோக்கிய பயணம் மேற்கொள்ள உள்ளார். இதனால் உங்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கக்கூடும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எதிர்பாராத நேரத்திலே நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். தடைப்பட்ட கடந்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாய் முடியும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய முயற்சிகள் சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். சனி பகவானின் அருளால் உங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். அடுத்தது மேஷராசி. உங்கள் ராசியிலே பதினோராவது வீட்டிலே சனி பகவான் பின் நோக்கிய பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். இதனால் உங்களுக்கு வருமானத்தில் நல்ல உயர்வு, பல்வேறு வழிகளிலே இருந்து பணம் உங்களை தேடி வரும். பங்கு சந்தை முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். நீண்ட நாள் ஆசைகள் உங்களுக்கு நிறைவேறும். ஜூன் மாத முடிவிலிருந்து உங்களுக்கு நல்ல யோகம் தொடங்க போகிறது. புதிதாக திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவரும் புண்ணியவான்கள், பாக்கியவான்கள். நவ கிரகங்கள் எப்பொழுதும் சுழன்று கொண்டே இருக்கும். அதனால் ஒரு மனித வாழ்க்கையிலே சாதகமும் பாதகமும் இரவு பகல் போல மாறி மாறி வந்து கொண்டிருக்கும். நல்லதும் கெட்டதும் கலந்து கிடைக்கும். இதனுடைய பொது பலன் இருந்தாலும் கூட அதிலே ஒரு சில பகுதிகள் நம் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்றது. இந்த பொது பலனை பார்க்கும் பொழுது நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை அல்லது தனிப்பட்ட ஜாதக ரீதியாக, மேலும் வாஸ்து ரீதியாக, எஞ்சோதிட ரீதியாக பார்க்க விரும்பினால் இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம்.
முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதை கருத்தில் கொண்டு அது பதினோரு மணி அளவிலே தொடங்க இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் நீங்கள் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. பொதுவாக வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறல்கள் இன்றி முழு கவனத்தோடு வாகனங்களை இயக்க வேண்டும். சக்தி வாய்ந்த வேல்மாறல் கந்த சஷ்டி கவசத்தை ஓத வேண்டும். தொடர் நிலை முருகனின் வழிபாடு மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ரிஷபராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகளின் வருங்காலம் திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்திலே எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். உழைப்பால் உயருகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார்கள். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். சொத்து பிரச்சனை ஒன்று தீரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள்.
நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகமாவார். சொத்து பிரச்சனை ஒன்று தீரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மன உளைச்சல், அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். மனதிலே நிம்மதி உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. கடனாக கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மன உளைச்சல், அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். மனதிலே நிம்மதி உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. கடனாக கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்தை கடை கடையாக மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தை புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். பிள்ளைகள் உணர்வுக்கு மதிப்பளிப்பீர்கள். நெருங்கியவர்களுக்காக சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். வியாபாரத்தில் சந்தை ரகசியங்களை தெரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். சாதித்து காட்டுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுக்கு மதிப்பளிப்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெருங்கியவர்களுக்காக சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சந்தை ரகசியங்களை தெரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். சாதித்து காட்டுகின்ற நாள். viruchagam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலரின் விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள்.
குடும்பத்தில் சிறு வார்த்தைகள் கூட பெரிய தகராறில் முடியும். சில விஷயங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம், விட்டு கொடுக்க வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலரின் விமர்சனங்களும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தில் சிறு வார்த்தைகளை கூட பெரிய தகராறில் முடியும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் விஷயங்களுக்கு அனுபவ அறிவு பயன்படுத்துவது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம், விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். வீடு நிலம் வாங்கும் சமயத்தில் கூடுதல் கவனத்தை மேற்கொள்ளவும். பிள்ளைகள் வழியிலே செலவு ஏற்படலாம். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். மாணவர்கள் முயற்சி வீண் போகாது. சிலருக்கு திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாய் நடந்தேறும். மற்றபடி தொழில் வியாபாரம் வழக்கம் போல் காணப்படும். பணியாளர்கள் பணியிலே அலட்சியம் காட்ட வேண்டாம். மேல் அதிகாரிகள் உங்களை அதிகமாக கண்காணிப்பார்கள். அதனால் எதிலும் சற்று நிதானத்துடன் செயல்படுங்கள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு நிலம் வாங்குதல் சமயத்தில் கூடுதல் கவனத்தை மேற்கொள்ளும். பிள்ளைகள் வழியிலே செலவு ஏற்படலாம். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குறிப்பாக மாணவர்கள் முயற்சி வீண் போகாது. சிலருக்கு திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தை நல்லபடியாய் நடந்தேறும். மற்றபடி தொழில் வியாபாரம் வழக்கம் போல் காணப்படும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணிபுரிபவர்கள் பணியில் அலட்சியம் காட்ட வேண்டாம். மேல் அதிகாரிகள் உங்களை அதிகமாக கண்காணிப்பார்கள். அதனால் எதிலும் சற்று நிதானத்துடன் செயல்படுங்கள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போராட வேண்டியது இருக்கும். மாணவர்கள் தேவையில்லாத சகவாசங்களை தவிர்த்து கல்வியிலே கவனம் செலுத்துவது நன்மையை தரும். அரசியல்வாதிகள் பேச்சிலே நிதானத்தை கடைபிடிங்கள். மேலிடத்தில் சிலருக்கு புதிய பொறுப்புகள் தரப்படலாம். முன் கோபத்தை மட்டும் குறைத்துக் கொள்ளுதல் நலம். தாயாரின் உடல் நலத்திலே கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக செலவுகள் ஏற்படலாம். பிள்ளைகள் தொடர்பாக சின்ன சின்ன மனக்கவலைகள் சிலருக்கு வந்து போகலாம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போராட வேண்டியது இருக்கும். மாணவர்கள் தேவையில்லாத சகவாசங்களை தவிர்த்து கல்வியிலே கவனம் செலுத்துவது நன்மையை தரும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசியல்வாதிகள் பேச்சு நிதானத்தை கடைபிடிங்கள். மேலிடத்தில் சிலருக்கு புதிய பொறுப்புகள் தரப்படலாம். முன்கோபத்தை மட்டும் குறைத்துக் கொள்வது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல்நிலையிலே கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். பிள்ளைகள் தொடர்பாக சின்ன சின்ன மனக்கவலைகள் சிலருக்கு வந்து போகலாம். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பெரிய அளவிலே லாபம் இல்லாவிட்டாலும் கூட பொருளாதாரம் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும்.
வேலையாட்களை மட்டும் நீங்கள் அதிகம் அனுசரித்து செல்லுங்கள். அரசு உதவிகள் சிலருக்கு தாமதமாகலாம். வங்கி கடனை சிலர் போராடி அடைப்பீர்கள். அரசியல்வாதிகள் பேச்சிலே அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய தருணம் இது. உடன் இருப்பவர்களை பகைத்து கொள்ளாமல் இருப்பது இப்போதைக்கு நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை காணப்படலாம். சில தடைகளை தாண்டியே முன்னேற வேண்டியது இருக்கும். எனினும் எதிர்நீச்சல் போட்டு இறுதியில் வெற்றி பெறுவீர்கள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பெரிய அளவிலே லாபம் இல்லாவிட்டாலும் கூட பொருளாதாரம் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். வேலையாட்களை மட்டும் நீங்கள் அதிகம் அனுசரித்து செல்லுங்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு உதவிகள் சிலருக்கு தாமதமாகலாம். வங்கிக் கடனை சிலர் போராடி அடைப்பீர்கள். அரசியல்வாதிகள் பேச்சிலே அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய தருணம் இது. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உடன் இருப்பவர்களை பகைத்துக் கொள்ளாமல் இருப்பது இப்போதைக்கு நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை காணப்படலாம். சில தடைகளை தாண்டியே முன்னேற வேண்டிய நாள். எனினும் எதிர்நீச்சல் போட்டு இறுதியில் வெற்றி பெறுவீர்கள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் பதினோரு மணி வரை நீடிப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் மௌனியாகவும் இருப்பது நல்லது. மகான்களையும் சித்தர்களையும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். சந்திராஷ்ட தின தீட்சணியை மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக உரைக்கும் என்பதிலே மாற்று கருத்தே இல்லை. இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட பலன், எஞ்சோதிட பலன் மற்றும் வாஸ்து ரீதியான பலன்களை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.